விடுதலை தேவை வேண்டும் என்றால் பெண்கள் கிட்ட இருக்கிற கரண்டியை புடிச்சிட்டு புடுங்கிட்டு கையில புஸ்தகத்தை கொடுங்கன்னு சொன்னாரு. அது இங்க அழகா இருக்குது. இது நிச்சயமா தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள், மு.க. ஸ்டாலின்னா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படின்னு சொல்ல, முதுகெலும்பு உள்ள கள போராளி ஸ்டாலின் சொல்லலாம். ஏன்னா அவருடைய முதுகெலும்பு வெறும் எலும்புகளால் ஆனது அல்ல. ஏன்னா எமர்ஜென்சி காலத்துல மிசால உள்ள ஜெயில வச்சு பூட்ஸ் காலால மிதிச்சு லத்தி சார்ஜ் பண்ணி அந்த எலும்பு வீக்காத்தான் இருக்கும். ஆனா அவருடைய முதுகெலும்பு எலும்புகளால் ஆனதல்ல. தந்தை பெரியாரின் பகுத்தறிவு கொள்கையாலும் பேரறிஞர் அண்ணாவின் எதையும் தாங்கும் இதயத்தாலும் முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் நெஞ்சுக்கு நீதியாலும் உருவான முதுகெலும்பு அது வயசாக வயசாக வலுப்பெற்றுக் கொண்டேதான் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான முதலமைச்சர் அவர்கள் நமக்கு கிடைச்சிருக்காங்க. இந்த உலக மகளிர் தினம் அப்படிங்கிறத பத்தி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். இப்போ அது என்னன்னா, அது ஒரு செலிப்ரேஷன் மாதிரி ஆயிடுச்சு. பெண்கள் உரிமைக்காக போராடி ஐரோப்பாலையும் அமெரிக்காலையும் நியூயார்க்லையும் மிகப்பெரிய போராட்டம் நடத்தி, எப்படி மே தினம் மாதிரி கிளாரா ஜெட்கின் அப்படிங்கிற ஒரு புரட்சிகரமான ஒரு பெண்மணியின் தலைமையில் நடந்த ஒரு போராட்டத்தின் காரணமாக ஆண்களுக்கு சமமான உரிமை எல்லா வகையிலும் வேண்டும் என்று போராடி பெற்ற தினம்தான் மகளிர் தினமாக இன்று உருவெடுத்திருக்கிறது. அதை மகளிர் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த கிளாரா ஜெட்கின் அப்படிங்கிற வார்த்தை சரியா தப்பான்னு எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷன் வந்தது. தோழர் பர்வீன் சுல்தானா அவர்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன்.